தாய் மூகாம்பிகை பற்றியும் அவரை வழிபடுவதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்?
அது மிகப்பெரிய சக்தி மூகாம்பிகை. மூன்று உருவங்களும் கொண்டது லக்ஷ்மி, சரஸ்வதி, அம்பாள். இந்த மூன்று இது ரூபத்தையும் கொண்டது தான் இந்த மூகாம்பிகை. இந்த மூகாம்பிகை போல ஒரு சக்தி உலகத்திலே கிடையாது. இந்த சக்தி காஷ்மீரில் இருந்தது. இந்த காஷ்மீரில் வந்து இவர் போக சொல்ல, சங்கரர் அங்கே போக சொல்ல, அங்கே போய் வேண்டி வணங்கி செயல் பண்ணி தன் பின்னாடியே நடந்து வரக்கூடிய சக்தியை எடுத்துன்னு வர்றார். என்னோடய கொலுசு சத்தம் எங்கே நிற்கிதோ அங்கே உனக்கு என்னை திரும்பி பார்க்காத, நான் உன் பின்னாடியே நடந்து வரேன், அந்த கொலுசு சத்தம் எங்கே நிற்குதோ அங்கே நான் தெய்வமாக மாறுவேன் அப்படின்னு சொல்கிறப்போ இவர் வந்து இந்த கேரளா வரைக்கும் நடந்து வந்துடுறாரு. அந்த கேரளா வந்து நடந்து வராது, கேரளா கர்நாடகா அது ஒரு பார்டர். அந்த பார்டரோட இடத்துல இவர் நடந்து வர சொல்ல இவர் சடனாக திரும்பி பார்க்குறப்ப அந்த கொலுசு சத்தம் நின்றுடுது. அப்போது அம்பாள் அப்படியே உருவமாகடுறார். அந்த அம்பாள் உருவான இடம் தான் தாய் மூகாம்பிகையாக இருக்குது. அதுதான் கேரளாவில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும், என்ன கேட்குறமோ அது வரன் கொடுக்கும். அந்த சக்தி அங்கே நடமாடக்கூடிய தெய்வம் அதுவும் காட்டு தேவதையாக மாறும். அந்த காட்டு தேவதை மிகப்பெரிய சக்தியாக இருந்து பல பேரை அடக்கக்கூடிய சக்தி உடையது அது. அதாவது எதிரிகளை அடக்கக்கூடிய சக்தி உடையது தான் இந்த தாய் மூகாம்பிகை. அன்பு பாசம் உடையக்கூடிய ஒரு தன்மை அந்த அம்பாளுக்கு உண்டு. அதுவும் இரவு பூஜையில் கலந்துங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த இரவு பூஜையை பார்க்குறப்போ மிகப்பெரிய ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும், நல்ல ஒரு இது கிடைக்கும், நிவர்த்தியும் கிடைக்கும். இப்போ பலவிதமான பூஜைகள் எடுத்துன்னு வந்திருக்காங்க. அந்த பூஜையில் நீங்கள் போய் பார்க்கலாம். அது தாய் மூகாம்பிகை போய் பார்க்கறது ஒவ்வொரு வருஷமும் போய் பார்த்தா ஒரு நிவர்த்தி, அதோட வழியும் நல்லது. இது வந்து கேரளாவோட பார்டரில் தான் இருக்குது. கர்நாடகா எண்டு எல்லாம் கேரளாவோட பார்டர் எல்லாமே அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் அது மூணு பக்கமும் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா அந்த பார்டரில் தான் வருது. மெயினாக வந்து கர்நாடகாவோட எண்டு எண்டு பகுதியில் தான் அது வருது. ஸோ அதோட சூழ்நிலை இருக்குது. அருமையான இடம். அதுவும் ஆதிசங்கர் நமக்கு பதிச்சது. உலகத்தில் வந்து சங்கரர் வந்து வழி பண்ணது, ஆதிசங்கர் வந்து நமக்கு பண்ணது. ஆதிசங்கர் நமக்கு கொடுத்த ஒரு தெய்வம். அவர் வழியால் செயல்பட்ட, அதாவது அவர் வழியால் பல கோயில்கள் மாற்றப்பட்டது. பல கோயிலில் ஸ்ரீ சக்கரம் வச்சு செயல் பண்ணக்கூடியது எல்லா கோயிலையும் மாற்றுறாங்க. காமாட்சி அம்மன் கோயில், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில், எல்லா அம்பாலையும் வழிபாடு நிறையா எடுத்துன்னு வந்தது அந்த ஆதிசங்கர் தான். அந்த ஆதிசங்கரோட வழியில் வந்தது தான் இந்த தாய் மூகாம்பிகை. அவரோட சைடில் இருக்கிறதுனால மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது அப்படின்றத.